Akilam News நேயர்களுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். பேருவளை கடற்கரையிலிருந்து சுமார் இரண்டரை கடல் மைல் தொலைவில் கடலில் மிதந்து வந்த இரண்டு பொதிகள் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த பொதிகள் ஒவ்வொன்றும் சுமார் நூறு கிலோகிராம் எடையுடையவை என்று தெரிவிக்கப்படுகின்றது. மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவு மற்றும் இலங்கை கடற்படையினர் இணைந்து மேற்கொண்ட கூட்டு நடவடிக்கையின் போதே இந்த பொதிகள் மீட்கப்பட்டுள்ளன. இவை கடலில் மிதந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டதால் கடல் மார்க்கமாக போதைப்பொருள் கடத்தல் முயற்சியொன்று தோல்வியடைந்திருக்கலாம் என்று அதிகாரிகள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சிலாபத்தில் பாடசாலை ஒன்றுக்கு அருகில் அடையாளம் தெரியாத ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவரின் அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் சுமார் ஐம்பது முதல் ஐம்பத்தி ஐந்து வயதுடையவர் என்றும் சுமார் ஐந்து அடி ஏழு அங்குல உயரம் கொண்ட மெல்லிய உடல் அமைப்பை கொண்டவர் என்றும் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. இலங்கையில் புத்தர் சிலை விவகாரங்கள் அரசியலில் எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது குறித்து கடந்த காலங்களில் நாம் பாடங்களை கற்றுக்கொண்டதுண்டு என்று அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். திருகோணமலை சிலை விவகாரத்தை பயன்படுத்தி அரசியல் லாபம் ஈட்டுவதனை தவிர்த்துக் கொள்ளுமாறு நளிந்த ஜயதிஸ்ஸ எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் தெரிவிக்கையில், இந்த சிலை விவகாரத்தை பயன்படுத்திக் கொண்டு தங்களது அரசியல் கனவுகளை நிறைவேற்றும் நோக்கில் மக்களை அணி திரட்டுவதற்கு அரசாங்கம் இடமளிக்காது என்று அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு வாகரை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உரியங்கட்டுவ பகுதியில் வீடொன்றில் இளம்பெண் ஒருவர் கணவனால் கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவம் நேற்று மாலை பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் உயிரிழந்தவர் தட்டாமுனை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதுடையவர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. மனைவிக்கும் கணவருக்கும் இடையே ஏற்பட்ட தகராறில் கணவர் மின்விசிறி கம்பியால் கழுத்தை நெரித்து மனைவியை கொலை செய்ததாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. நீதவான் விசாரணைகளுக்கு பின்னர் சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக மட்டக்களப்பு வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மனைவியை கொன்ற கணவரும் விஷம் குடித்து தற்போது மட்டக்களப்பில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஹட்டன் முதல் நுவரெலியா வரையில் நீண்டு செல்லும் ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியில் தற்போது கடுமையான மூடுபனி நிலைமை நிலவுவதால் சாரதிகள் மிகவும் அவதானத்துடன் பயணிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த மோசமான வானிலை காரணமாக வீதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதோடு விபத்துக்களை குறைப்பதற்காக போலீஸ் அதிகாரிகள் வாகன சாரதிகளிடம் விசேட கோரிக்கை ஒன்றை விடுத்துள்ளனர். வீதியில் பயணிக்கும் அனைத்து சாரதிகளும் தமது வாகனங்களின் முன்விளக்குகளை முறையாக ஒளிரச் செய்து கவனமாகவும் மிக குறைந்த வேகத்திலும் பயணிக்க வேண்டும் என்று போலீசார் கடுமையாக அறிவுறுத்தியிருக்கின்றனர்.
பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் திருகோணமலைக்கு விஜயம் செய்துள்ளார். திருகோணமலை பகுதியில் புத்தர் சிலை அகற்றப்பட்டமை மற்றும் கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தின் அமலாக்க நடவடிக்கை தொடர்பாக ஏற்பட்ட பதட்டங்களை தொடர்ந்து அவர் திருகோணமலைக்கு சென்றுள்ளார். ஊடகவியலாளர்களிடம் ஞானசார தேரர் பேசுகையில் போலீசாரின் நடவடிக்கையை வன்மையாக கண்டித்துள்ளார். போலீஸ் அதிகாரிகள் பௌத்த சமூகம் மற்றும் விகாரையின் நடவடிக்கைகளுக்கு மரியாதை குறைவான முறையில் நடந்து கொண்டதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். திருமலையில் புத்தர் சிலை வைக்கப்பட்ட இடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டே விகாரை இருந்ததாக நாமல் ராஜபக்ச நாடாளுமன்றில் கூறியுள்ளார். திருகோணமலை புத்தர் சிலை விவகார பிரச்சினையை இனவாத பிரச்சினையாக மாற்றுவதற்கு இடமளிக்க வேண்டாம் என்றும் அரசு உடனடியாக தலையிட்டு இரு தரப்பினரையும் அழைத்து பேச்சு நடத்தி பிரச்சினையை சுமூகமாக தீர்த்து வைக்க வேண்டும் என்றும் பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாட்டில் கடந்த சில நாட்களாக பெய்து வருகின்ற கடும் மழையின் காரணமாக மட்டக்களப்பு வாவியின் நீர்மட்டம் உயர்ந்து வாவி பெருக்கெடுத்துள்ளது. மட்டக்களப்பு வாவி பெருக்கெடுத்ததன் காரணமாக வாவியின் அருகில் உள்ள வீதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. இதனால் போக்குவரத்து செய்வதில் வாகன சாரதிகளும் பாடசாலை மாணவர்களும் மற்றும் பொதுமக்களும் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு நகர பிரதேசங்களிலும் வாவி பெருக்கெடுப்பு காரணமாக குறித்த பாதைகள் நீரில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு உருளைக்கிழங்கு விவசாயிகளின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான முறையான வேலை திட்டத்தை வகுப்பதற்காக உருளைக்கிழங்கு விவசாயிகளுடனான கலந்துரையாடல் நேற்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த மற்றும் வர்த்தக வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க ஆகியோரின் தலைமையில் நடைபெற்றது. உருளைக்கிழங்கு விவசாயிகள் எதிர்கொள்கின்ற பிரச்சினைகளை தீர்ப்பதில் விவசாயிகள் மீது அதிக கவனம் செலுத்தி நுகர்வோருக்கு எந்த அநீதியும் ஏற்படாத வகையில் அவற்றுக்கான தீர்வுகளை காண்பதற்கு உணவு பாதுகாப்பு குழு முடிவு செய்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அஸ்வெசும நலன்புரி சலுகை திட்டம், அதன் நடைமுறைகள் மற்றும் அவற்றை நடைமுறைப்படுத்துவதில் காணப்படுகின்ற சிக்கல்கள் உள்ளிட்ட விடயங்கள் குறித்து பாராளுமன்ற உறுப்பினர் விஜயஸ்ரீ பஸ்நாயக்க தலைமையில் அண்மையில் பாராளுமன்றத்தில் கூடிய வழிவகைகள் பற்றிய குழுவில் கவனம் செலுத்தப்பட்டது. அஸ்வெசும நன்மைகளை பெறுவதற்காக மாத்திரம் பயனாளிகளை பதிவு செய்வதற்கு தற்பொழுது அனுமதிக்கப்பட்டாலும் நாடு முழுவதிலும் உள்ள மக்கள் தமது தகவல்களை கட்டமைப்பொன்றில் பதிவு செய்வதே நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று குழு சுட்டிக்காட்டியுள்ளது. அத்துடன் பதிவு செய்த பின்னர் தங்களுக்கு என்ன தேவை என்பதை துல்லியமாக கண்டறிந்து அதன் மூலம் தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய தேவையான நடவடிக்கைகளை எடுக்க முடியும் என்று குழு சுட்டிக்காட்டியுள்ளது.
தங்காலை உனாகுருவு பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தில் தம்பதியினர் உயிரிழந்துள்ளனர். நேற்று மாலை ஆறு பதினைந்து மணிக்கு குறித்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. ஒன்பது மில்லிமீட்டர் ரக துப்பாக்கியை பயன்படுத்தி குறித்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர்கள் அறுபத்தி எட்டு மற்றும் ஐம்பத்தி ஒன்பது வயதுகளை கூடிய தம்பதியினர் என்று தெரியவந்துள்ளது. போட்டி மனப்பான்மை மிக்க கல்விக்கு பதிலாக ஒத்துழைப்பு மற்றும் பொறுப்பு மனப்பான்மையை கொண்ட குடிமகனை உருவாக்குவதே புதிய கல்வி சீர்திருத்தத்தின் நோக்கம் என்று பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்தினால் நிதி வழங்கப்படுகின்ற நிகழ்ச்சி கல்வி, பயிற்சி, இளைஞர்கள் மற்றும் விளையாட்டு ஆகிய துறைகளில் சர்வதேச ஒத்துழைப்பிற்கான உலகின் முன்னணி நிகழ்ச்சி திட்டமாகும். நாடுகளுக்கிடையேயான நகர்வுகள், கலாச்சார பரிமாற்றம், திறன் அபிவிருத்தி மற்றும் கொள்கை அபிவிருத்தி ஆகியவற்றை ஊக்குவிப்பதே இதன் நோக்கமாகும். இன்றைய உலகில் தலை தூக்கி வருகின்ற அறிவியல் பூர்வமற்ற வழிமுறைகள் மற்றும் போலியான தகவல்கள் பரவி வருகின்ற பின்னணியில் கல்வியின் முக்கியத்துவம் மென்மேலும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அது மாத்திரமன்று பல்கலைக்கழக கட்டமைப்பில் காணப்படுகின்ற அழுத்தங்களையும் இந்த மாற்றத்தின் மூலம் வெற்றி கொள்ள முடியும். நமது கல்வி முறையை போட்டி மனப்பான்மையின் சிறையிலிருந்து விடுவித்து ஒத்துழைப்பு மிக்க, பொறுப்பு மிக்க, பகிர்ந்து கொள்ளுதலின் சுதந்திரமான இடைவெளியாக மாற்றுவதே இலங்கையின் எதிர்காலத்திற்காக நாடு எதிர்கொள்ளும் அடிப்படை சவாலாகும் என்று அவர் தெரிவித்துள்ளார். தோல்வியடைந்த அரசியல் சக்திகள் இனவாத விடயங்களை கையில் எடுத்துள்ளன. எனவே போலீசார் சட்ட அமுலாக்கலில் இந்த விடயத்தையும் கவனத்திற்கொள்ள வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். திருமலை புத்தர் சிலை பாதுகாப்பு காரணங்களுக்காகவே அப்புறப்படுத்தப்பட்டுள்ளது. பின்னர் பாதுகாப்பு சரியானதுடன் அது மீண்டும் வைக்கப்பட்டது. அந்த காணியில் அமைந்த உணவகம் சட்டவிரோதம் என்று கூறி நீதிமன்ற வழக்கு உள்ளது. சமயஸ்தலம் என்ற ஒன்று அந்த இடத்தில் இல்லை. இப்போது விவகாரம் நீதிமன்றத்தில் உள்ளது. இதனை இனவாதமாக இடமளிக்க மாட்டோம். யாரும் இனவாத தீயை மூட்டவிட மாட்டோம். ஜனநாயகத்திற்கு விரோதமாக செய்வதற்கு எதுவும் இல்லை. நேர்மறை எண்ணங்களை நாம் வளர விடுவதும் இல்லை. பாதுகாப்பு அமைச்சரிடம் இது தொடர்பான முழுமையான அறிக்கையை கோரியுள்ளேன் என்றும் பல்வேறு விடயங்களை அவர் முன்வைத்துள்ளார். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக ஒன்பது மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த மண்சரிவு அபாய எச்சரிக்கை செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி முதல் இன்றைய தினம் மாலை நான்கு மணி வரையில் நீடிக்கப்பட்டுள்ளது.
நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி உட்பட ஐந்து பேரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளில் பல்வேறு தகவல்கள் வெளியாகியுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கூறியுள்ளார். குறித்த விசாரணையில் பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் பற்றிய தகவல்கள் தெரிய வந்துள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இதேபோன்று மேலும் எண்பது ஒழுங்கமைக்கப்பட்ட சந்தேக நபர்களுக்கு சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களை கைது செய்ய அனைவரும் பணியாற்றி வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உடனுக்குடன் செய்திகளை பெற்றுக்கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.